அவ்வளவு எளிமையாவும் அவ்வளவு இயல்பாவும் தன்னுடைய உடலை வந்து அதுக்கு பழக்கப்படுத்திக்கணுங்கிற எண்ணத்தின் அடிப்படையில முழுமையா தன்னை வந்து இந்த குமுகத்துக்காக அர்ப்பணித்த ஒரு தோழமை தான் வந்து பாத்தீங்கன்னா தோழர் தமிழரசன்.
அந்த தோழர் தமிழரசன் அவர் வந்து மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தா இந்த தமிழ்நாட்டுல வந்து நீர் பஞ்சம் வந்திருக்காது, விவசாயம் செழிச்சிருக்கும்.
இருந்திருந்தா இந்த தமிழ்நாடு விவசாயம்.
ஒரு மாவீரனும் ஒரு போராளியை இழந்துட்டோம்.
இப்ப வங்கி கொள்ளையன் வங்கி கொள்ளையன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ஆளும் வர்க்கத்தாலும் அதிகார வர்க்கத்தாலும் தோழர் தமிழரசன் மீது இருக்கு. யார் இந்த வங்கி கொள்ளையன்?
ஒரு தமிழரசன் மட்டும் இன்னொரு 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் இருந்திருந்தா இன்னைக்கு பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காது.
பெருவாரியா தமிழரசனை பற்றி பேசுவோருக்கு வந்து இந்த பக்கம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல.
தமிழரசனம் பேசின அதே வசனங்களை பேசி இன்னைக்கு நிறைய ஓட்டு கட்சிகளாவே இன்னைக்கு வந்துட்டாங்க.
கோடி கோடியா பல லட்ச கோடிகளும் பல ஆயிரம் கோடிகளையும் யாரெல்லாம் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்களோ அவர்கள்லாம் இவர்களை பார்த்து கொள்ளையன்னு சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா வியப்பாதான் இருக்கு. எனக்கு அதே தான் அன்பு கொண்டவர்கள் தோழர் தமிழரசன் மீது இருக்காங்கன்னா எனக்கு மகிழ்ச்சி தோழர். ஆனா அரைவேக்காடுகள் நிறைய பேசுது.
அது ஒரு 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் தமிழரசன் உயிரோட மட்டும் இருந்திருந்தா தமிழ்நாட்டோட அரசியல் சூழலே மாறி இருக்கும்.
ஒருத்தவங்களை தவிர்க்கிறதுக்காக இன்னொருத்தவங்களை பேசுற ஒரு அரசியல்ங்கிறது ஆபத்தான அரசியல் இல்லையா தோழர்?
இந்த விடுதலை திரைப்படத்துக்கு பிறகு தமிழரசனை பத்தி தேடல், புலவர் கலியபெருமாளை பத்தி தேடல் மிகப்பெரிய அளவில் இணையங்கள்ல போயிட்டு இருக்கு.